தற்போது கிடைத்த ஒரு அண்மை செய்தி. தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட நூறு சட்ட புத்தகங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். அதை தற்போது நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க தலைமை செய்தியாளர் சிவா இணைப்பில் இருக்காங்க. வணக்கம் சிவா, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கற்பகம், கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா நிறைவை ஒட்டி தமிழ்நாடு அரசு மாநில சட்ட ஆட்சி மொழி ஆணையத்தின் மூலமாக ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட நூறு சட்ட புத்தகங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது வெளியிட்டு வருகிறார். குறிப்பாக இந்த சட்ட புத்தகங்களை பொறுத்தவரை இதில் முப்பத்தி ஏழு சட்டங்கள் மத்திய அரசினுடைய சட்டங்களாகவும் அறுபத்தி மூன்று சட்டங்கள் தமிழ்நாடு மாநில சட்டங்கள் என ஒட்டுமொத்தமாக நூறு சட்டங்கள் அடங்கிய தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட சட்ட புத்தகங்களை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது வெளியிட்டு வருகிறார். குறிப்பாக உயர் நீதிமன்றங்கள்ல தமிழ் வழக்காடு மொழியாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி வருகிறது. இதனை மத்திய அரசிடமும் தொடர்ந்து உச்சநீதிமன்றமும் இது தொடர்பாக வலியுறுத்தலை தமிழ்நாடு அரசின் சார்பாக முன்வைத்து வரக்கூடிய நிலையில இதில் வழக்காடு மொழியாக தமிழ் வந்தால் அதில் தமிழ் வழக்கறிஞர்கள் எளிதில் கையாளக்கூடிய வகையிலான ஒரு சட்டமாக சட்ட புத்தகங்கள் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவை ஒட்டி இந்த சட்டங்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கக்கூடிய பணிக்கான ஒரு ஆரம்பத்தை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு மேற்கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில தற்போது மத்திய அரசினுடைய சட்டமாக முப்பத்தி ஏழு சட்டங்களையும் மாநில அரசினுடைய சட்டங்களாக அறுபத்தி மூன்று சட்டங்கள் என ஒட்டுமொத்தமாக நூறு சட்டங்களை மொழிபெயர்த்து சட்ட புத்தகமாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது வெளியிட்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் தற்போது பார்த்து வரக்கூடிய இந்த காட்சியில் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறைக்கு தமிழ்நாடு அரசினுடைய அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக தேர்வாகி இருக்கக்கூடிய ஐந்து சிறை அலுவலர்கள் மற்றும் நாற்பத்தி நான்கு உதவி சிறை அலுவலர்கள் பணியிடங்களுக்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கான பணி நியமன ஆணையையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி வருகிறார். இந்த நிகழ்வில் நூறு சட்டங்களை தமிழில் மொழிபெயர்த்து சட்ட புத்தகமாக தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கி வருவது தற்போதைய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. கற்பகம்.